Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. பெங்கால் புயல் புதுச்சேரியை ஒரு புரட்டு புரட்டி விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். யாருமே இந்த அளவுக்கு எதிர்பார்க்கலை. அறுபத்தி ஏழு சென்டிமீட்டர் மழை, மிக கடுமையான காற்று, கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் கரை கடந்திருக்கிறது. இப்படியெல்லாம் சொன்னாலும் கூட இதனுடைய விளைவு அப்படின்னு பார்த்தாக்கா உண்மையிலேயே ரொம்ப வருத்தத்தை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நிறைய பேர் வீட்டில் வீட்டிலிருந்து அத்தனை பொருட்களும் வீணாகி போயிருக்கிறது. தண்ணியில் எல்லா பொருளுமே மிதந்து எல்லா ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் குவியல் குவியலாக எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டிருக்காங்க. எப்படி அவ்வளோ பொருள் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் குவியல் குவியலாக பொருட்கள் கிடக்கிறத பார்க்கும்போது, ஐயோ இதையெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொரு பொருளாக சேர்க்கறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, இன்னுமே இதை வாங்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிறது நினப்பெல்லாம் வரும்போது உண்மையிலேயே ரொம்பவே கடினமாக இருக்குது. தப்பி பிழைத்தவர்கள் ஏதோ கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மீதி கிட்டத்தட்ட அறுபது சதவீத மக்கள் வந்து இதில் பாதிப்பு அடைஞ்சிருக்கிறாங்க. இயற்கை நமக்கு அப்பப்போ வந்து சில பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனாலும் யாரும் அதை வந்து கற்றுக்கிற மாதிரி இல்லை. ஒவ்வொருத்தரையும் கஷ்டப்படுறோம், ஒவ்வொருத்தரையும் அதனால் பாதிக்கப்படுறோம். ஆனால் வந்து அந்த பாடத்தை நம்ம எடுத்துக்கிறோமா அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா நிச்சயமாக இல்லை. தார் சாலைகள் வந்து மேலே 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 போட்டு வீடுகளை வந்து பள்ளமாக்கி வீடுகள் வந்து பூமிக்கு அடியில் புதஞ்சிக்கிட்டே போகுது. சில வீட்டிலலாம் ஜன்னல் வந்து பூமிக்கிட்ட இருக்குது, அந்த அளவுக்கு வீடு கீழே போயிருக்கு அப்படின்னு சொன்னால் பெய்கிற மழை தண்ணி எங்கே போகும்? அந்த வீட்டுக்குள்ளே தானே போகும். வயல்களை எல்லாம் எடுத்துட்டு அங்கே வந்து வீடு கட்டுறாங்க. இதுக்கு எப்படி அப்ரூவல் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. அப்ரூவல் கொடுத்து அதுக்கு கரண்ட்டு கொடுத்து எல்லாமே செஞ்சு வந்து வீடாக்கிடுறாங்க. வந்து பார்க்க போனால் ஜனத்தொகை பெருகிக்கிட்டு இருக்குது. அதுக்கேற்ற அளவுக்கு வீடு கட்டுறதுக்கான நிலம் வந்து குறைவாக இருக்கிறது. இதெல்லாம் ஒரு கட்டத்தில் செஞ்சு தான் ஆகணும். ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி சதுப்பு நிலங்கள் இருக்கும், அல்லது வந்து தரிசு நிலங்கள் இருக்கும். இந்த நிலங்களை வந்து ஏரிகளாக மாற்றலாம். அங்கே வந்து அதற்கான வழிவகைகளை செய்யலாம். காணாமல் போய்விட்ட ஏரிகள் மறுபடியும் வந்து கொண்டு வரலாம். இப்போ நீர்நிலைகளை நம்ம அங்கங்கே செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா பெய்கின்ற மழை நீர் வந்து அந்த இடத்துக்கு போய் தங்கிடும். இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போகாது. தான் பிறந்த இடத்த வந்து தேடிட்டு போகுது மழை அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்கே தன்னோட வீடுன்னு தேடிக்கிட்டு அது வந்து போகிற மாதிரியான ஒரு கற்பனையை நம்ம சொன்னால் கூட அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது வந்து அன்றாட வயிற்று பிழைப்புக்காக இருக்கிற மக்களும் நடுத்தர வர்க்க மக்களும் தான் இதை பெரும்பாலும் சந்திக்கிறோம். உயர்மட்ட வகுப்பில் இருக்கிறவங்களுடைய வீடும் சரி, அவர்களுடைய வாழ்க்கையும் சரி வந்து எந்த பாதிப்புக்கும் இல்லை. நடுத்தர வர்க்க மக்கள் தான் வந்து கிடைக்கிற இடத்துல குடியிருக்கிறது, கிடைக்கிற இடத்துல வீடு கட்டிக்கிறது அப்படிங்கிற அளவில் அவங்க தான் அவங்களும் பெரும்பாலும் பாதிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து விளிம்பு நில மக்கள், அடித்தட்டு மக்கள், அவர்களுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாகத்தான் மாறுகிறது. இருக்கிறதையும் விட்டுட்டு இன்னும் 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 அவங்க வந்து வறுமை கோட்டுக்கு கீழே போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. எத்தனை பேரால் உடனடியாக ஒரு டிவியோ ஒரு ஃப்ரிட்ஜோ ஒரு வாஷிங் மிஷினோ வாங்க முடியும் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக அது வந்து ஒரு கேள்விக்குறி தானே. இப்பேற்பட்ட ஒரு சூழலையெல்லாம் இந்த புயல், வெள்ளம் ஒவ்வொரு முறையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. வந்து அந்த ஒரு ஒரு மாதம் அதை பற்றி ஒரு பேச்சு போய்கிட்டே இருக்கும். வெள்ள நிவாரணம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு தொகை கிடைக்கும். அடுத்து இதை வந்து மறந்துட்டு மக்கள் அடுத்தடுத்த வேலையில் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களையும் நம்ம குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்க அவங்க தன்னுடைய பிழைப்பை பார்த்தா தான் அடுத்த வேளை உணவு அவர்களுக்கு கிடைக்கும். அப்படிங்கும்போது அவங்க அதை தான் பார்த்தாகணும், வேறு வழி கிடையாது. இப்பேற்பட்ட ஒரு சூழலில் இதையெல்லாம் இதையெல்லாம் கொஞ்சமாவது மாற்றக்கூடிய வல்லமை அரசுக்கு இருக்கிறது, அது சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறது. இதற்கான ஒரு பணியை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருடைய எண்ணமாகவும் இருக்கிறது. இது என்ன செய்யலாம், இது இது இல்லாமல் எப்படி தடுக்க முடியும்? வந்து நம்ம வந்து இயற்கையை வந்து தடுக்க முடியாது. அதை பெய்கின்ற மழையோ ஏற்படுகின்ற வெள்ளத்தையோ அல்லது வந்து வருகின்ற சுனாமியையோ வீசுகின்ற காற்றையோ நம்மளால் தடுக்க முடியாது. அது வந்து வேறு வழியே கிடையாது. அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் பெரும்பான்மையான பாதிப்புக்கு உள்ளாகாத மாதிரி மக்களை வந்து காப்பாற்றுறதுக்கு முடியும். அதை வந்து செய்யணும், உடனடியாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கோரிக்கை அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். மக்கள் படுகின்ற கஷ்டம் உண்மையிலேயே கண்ணில் தண்ணி கூட கிடையாது, இதயத்தில் ரத்தத்தை கசிய வைக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப மன வருத்தத்துடன் இந்த பதிவை நான் வெளியிடுகின்றேன். நன்றி, வணக்கம்.